அன்பான Play Tamil நேயர்களே, உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ராகு கேது பெயர்ச்சி, ஒவ்வொரு பெயர்ச்சியை பத்தி பார்த்துட்டு வரோம். அதுல ரொம்ப முக்கியமானது ராகு கேது. எல்லாரும் நினைக்கிறோம், இந்த ராகு கேது என்னங்க செய்ய போகுது, சனியை விடவா நமக்கு கெடுதலை கொடுக்க போகுது, குருவை விடவா நமக்கு பாடத்தை எடுத்து கொடுக்க போகுது, குரு நமக்கு நிறைய பாடத்தை எடுத்து கொடுக்கிறார், லெசன் கொடுக்கிறார், சனி பகவான் வச்சு செய்கிறார், இதை தாண்டி இந்த ராகு கேது என்னங்க பண்ண முடியும் அப்படின்னு பல பேருக்கு கேள்வி ஞானமே வரலாம். உண்மையிலே சொல்றேன், ராகு கேது எதையும் அதிகமாக செய்யக்கூடியவர். ஒரு மனுஷனை யுக்தியை கண்டுபிடிக்கிற வாய்ப்பையும் ராகு கொடுப்பார். ஒரு கீழே கிடக்கிறோம், நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியல, நமக்கு ஒரு பொறுமையை கொடுத்து இந்த ராகு பெருமையை சேர்ப்பார். நம்மளால எல்லாரையுமே ஹேண்டில் பண்ணி சக்சஸ் பண்ண வைக்க முடியும். இதையும் ராகு கொடுப்பார். கேது குடும்ப வாழ்க்கையிலிருந்து இல்லறத்துக்குள்ள தள்ளி விட்டுருவார். அதாவது இல்லறத்திலிருந்து துறவரத்துக்கு தள்ளுவார். குடும்ப வாழ்க்கையில இருப்பாங்க, அவங்களுக்கு இந்த இல்லறத்து மேல ரொம்ப ஆசை வந்துடும். அவங்க தாம்பத்தியம் இது மாதிரி அது மாதிரி வருதுனாலே அடுத்து அவங்க நம்ம துறவரத்துக்கு போக போறாங்கன்னு அர்த்தம். அப்ப நல்லதை செய்யற மாதிரி செஞ்சு டக்குன்னு என்ன பண்ணுவாருன்னா, கல்யாணம் ஆக போகுது அப்படின்னா சந்தோஷமா இருக்க முடியாது. கல்யாணத்துக்கு பிறகு நம்மளை பிரிக்கிறதுக்கான வேலையை கேது பண்ணுவார். நான் நிறைய இடத்துல சொல்லுவேன், அஞ்சாம் இடத்துல கேது லக்னத்துல இருந்தாலே நீ கண்ணை மூடிட்டு கவலைப்பட வேணாம், கல்யாண வாழ்க்கையில நீனும் பேருக்கு கல்யாணம் பண்ண மாதிரி வாழ்ந்துட்டு போ அப்படின்னே சொல்லுவேன். நீ நிறைய பேருக்கு பார்க்கலாம் நீங்க. அதனால கேது இது மாதிரி ஒரு குணம். ஆனா நிறைய ஞானத்தை கொடுப்பார். நமக்கு வந்து இல்லறத்துல சந்தோஷத்தை கொடுக்க மாட்டார். இல்லற துறவரம் இது கேது கொடுப்பார். ஆனா நம்மள அந்த உலகத்துக்கு அறிய வைக்கணும்னா கேது நினைச்சாதான் அறிய வைக்க முடியும். எனக்குள்ள ஒரு திறமை இருக்கு, அது வெளி உலகத்துக்கு வரணும்னா கேது நினைச்சா மட்டும்தான் உண்டு. அப்ப ராகு கேது அவங்க என்ன நினைக்கிறாங்கிறத விட அவங்களுக்கு நாம கட்டுப்பட்டால் மட்டுமே இந்த ராகு கேது நமக்கு நன்மையை கொடுக்கும். வாங்க ஒவ்வொரு ராசிக்கும் பார்க்க போறோம், பார்க்கலாம். கடக ராசி. கடக ராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்காருங்க? ராகு எப்படி வேணாலும் இருக்கட்டும், கேது எப்படி வேணாலும் இருக்கட்டும், நாங்க எப்படி இருக்கணும், நாங்க என்னமே எங்க வேலையை நாங்க பார்த்துக்கிறோம் அப்படின்னு கோபத்துல இருக்காங்க கடக ராசிக்காரவங்கெல்லாம். ஏன்னா சனி பகவான் வந்து பெயர்ச்சி ஆயிட்டாரு, உனக்கு அஷ்டம சனி விலகிடுச்சுப்பா, ஒன்பதாவது வீட்டுக்கு வந்துட்டாருன்னு எல்லாரும் சொன்னோன்னு ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. ஒண்ணுமே மாறல சாமி, ஒண்ணுமே மாறலையா, ஏன் எங்களை போட்டு இப்படி வாட்டுறீங்க இப்படிதான் எல்லாரும் கேட்குறாங்க. ரொம்ப சிம்பிளா சொல்றேன். மாறுதல் அப்படிங்கிறது அது கூட சனி பகவான், குரு பகவான், இந்த ராகு கேது இது எல்லாமே கடகத்துக்கு கொஞ்சம் ஸ்லோவாக தான் கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த ரா கா கடகத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே ரொம்ப நம்பக்கூடியவர்கள், நம்பிக்கையை அதிகமாக வைக்கிறவங்க. அதனாலேயே இந்த கடகத்துக்கு என்னன்னா, அவங்க உங்களுக்கு அஷ்டம சனி விலகிடுச்சு ஒன்பதாம் வீட்டுக்கு வந்துட்டு அப்படின்னு சொன்னா போதும், ஆகா இன்னிலிருந்து நல்ல நேரம் விடுவாங்க. நீங்க முதல்ல அதை நம்பாதீங்க. கடகராசிக்காரவங்களுக்கு நான் எளிமையா ஒரு ஐடியா சொல்றேன். டெய்லி காலையில முடிவெடுங்க ஒரு விஷயத்த. அதே மாதிரி நம்பவே நம்பாதீங்க, அதுவாகவே வந்து ஓடும். நீங்க பிளான் போட்டு நம்பி ஆரம்பிச்சீங்கன்னா அது நடக்காது. இவ்வளவுதான். அதுல இப்ப இந்த ராகு எட்டாம் வீட்டுக்கு வரார், கேது பகவான் ரெண்டாம் வீட்டுக்கு வரார். ராசிக்கு ரெண்டுல போய் கேது பகவான் அவர் இருக்கிற இடத்துல இருந்து உங்க ராசி பன்னெண்டாவது வீடு. அதே உங்க ராசிக்கு மீன ராசியிலிருந்து உட்கார்றாரு, எட்டாவது வீடு. அவர் இருக்கிற ராசியிலிருந்து அஞ்சாவது வீடு. இப்ப ஒரு பெரிய பலம் கடகத்திற்கு ராகு பகவான் வந்து கும்பத்துக்கு வருகிறார். அந்த சனிக்கு சொல்லி சொல்லி எப்படி ஆயிட்டு நான் கட் பண்ணலாம் மாட்டோம், அதெல்லாம் உங்களுக்கு அப்படியே தான் வரும். அதனால ராகு கும்பராசிக்கு வரார், சனி தான் மீனராசிக்கு வர்றார். அப்ப கடகராசிக்கு எட்டாம் வீட்டிற்கு வரார். ஒரு ஆள் போனார் எட்டுல இருந்து, இவர் ஒண்ணு இருந்தாங்க உட்கார்றார். சார் எங்களுக்கு எட்டுக்கும் அப்படி என்ன சார் தொடர்பு? உண்மையிலேயே நிறைய தொடர்பு இருக்கு. நிறைய சட்ட பிரச்சனைகளையும் மனப்பிரச்சனைகளையும் அடிக்கடி சந்தித்து கொண்டிருப்பவர்கள் கடகராசிக்காரர்கள். அதுல இப்ப இந்த எட்டாவது வீட்டிற்கு ராகு வந்திருக்கிறதுனால மன துன்பம் கொஞ்சம் வர வாய்ப்பு உண்டு, அதை தவிர்த்துக்கணும். மன துன்பம் யாரால் வருகிறது? நம்பிக்கையினால் வருகிறது. இந்த நேரத்துல நமக்கு முன்னாடி இந்த கண்ணே கலைமானே கண அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதுல பாத்தீங்கன்னா அந்த கிளைமாக்ஸ் சீன்ல இருக்கும் அந்த பாட்டு. ஸ்ரீதேவி ட்ரெயின்ல உட்காந்துருப்பாங்க, கமலஹாசன் அவர்கள் வந்து த தலையில பாத்திரத்தெல்லாம் வச்சுட்டு கூட பாட்டு பாடுவார், ஆஞ்சநேயர் மாதிரிலாம் வாயெல்லாம் காட்டுவார். அந்த அம்மா எதுக்குமே ஐடியா கொடுக்காது. ஆனா அதுக்கு முன்னாடி பழகி இருக்கும். அது இப்ப புத்திசாலி ஆயிட்டு, முதல்ல புத்தி சுவாதீனம், அதனால பழகுனது, புத்திசாலி ஆயிட்டு மறந்துடுத்து எல்லாமே. இவ்வளவுதான். இப்ப கடகராசி நிறைய விஷயத்த மறக்கணும், அப்பதான் மனத்துன்பம் விலகும்.
மனத்துன்பத்துக்கு பெரிய விஷயமே மறக்க தெரியாதவர்களுக்கு பெரிய பிரச்சனை, மனத்துன்பம் விலகாது. அதனால கடகராசிக்காரர்கள் மறப்பதை எதிர்கொள்ளுங்கள். மற மறக்கணும், எல்லாத்தையும் மறந்துடுவோம், அவ்வளவுதான். ஒன்னும் நடக்க போறது இல்லை, எல்லாத்தையும் கிழி காலண்டர் கிழிக்கிற மாதிரி எல்லாத்தையும் மறந்து தூக்கி, அவ்வளவுதான். நான் அதை தான் சொல்லுவேன், மறந்துடுங்க, பழச மறங்க. என்ன சொல்லுவாங்க, ம சித்தம் தெளியணும், இவ்வளவுதான். மனத்துன்பமாகும், விலகிடும். அதுக்கு அடுத்தது மரணம், மரண பயம். இப்ப என்ன ஆகும்னா ஒரு பீதி ஏற்படும். சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாணமே ஆகாம போயிடுமா, நம்ம வாழ்க்கையில ஒரு பேர் வரவே மாட்டாங்களா, நம்ம லைஃப்ல இழந்துருவோமா வேலைய, இது மாதிரி ஒரு பயத்தை ஏற்படுத்துவார் ராகு. ஏன்னா எட்டுக்கு வர்றாரு. இப்பதான் தைரியம் தேவை. இப்ப என்னன்னா எதிராளி நினைக்கிறத விட நீங்களே ஒரு கரெக்டா பிளான் போடுங்க. இப்போ ஓய்வு கொஞ்சம் இருக்காது, நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி இருக்கும். சில விஷயத்தை காது கொடுத்து கேட்காதீங்க, மனசுல நிறுத்தாதீங்க, கண்ணை கட்டிக்கிட்டு வாழுங்க. நான் இவ்வளவுதான் உங்களுக்கு நான் சொல்லி தருவேன். இந்த பயத்தை முதல்ல நீக்கணும். பயம் இருந்ததுன்னா எல்லாமே பதற்றமா போயிடும். பயம் நமக்கு இப்ப இந்த ராகு கொடுப்பார். எப்படி ராகு கொடுப்பார்னா நமக்கு தண்டனை வந்துருமோ, நமக்கு வந்து ஒரு விஷயம் விலகிடுமோ, நம்மளால இதை ஹேண்டில் பண்ண முடியாதோ அப்படின்னு ஒரு பயம். இதுக்கு என்ன செய்யலாம்? துர்கா பரமேஸ்வரியை வழிபாடு பண்ணுங்க. தொடர்ந்து துர்க்கைக்கு தீபம் போடுங்க. வெள்ளி செவ்வாய் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல போடுங்க. கடகராசிக்காரர்கள் முதல்ல திடமா மனசுக்குள்ள தைரியமான விஷயத்தை மனசுல பதிவு பண்ணுங்க. நான் எல்லாருக்கும் மரியாதை கொடுப்பேன், எல்லாருக்கும் மதிப்பேன் அப்படின்னா நமக்கு பயமே வராது. எப்ப பயம் வருது தெரியுமா? எல்லாரும் சொல்றாங்க பயம் என்னமோ முன்னாடி வருதுன்னு, கிடையவே கிடையாது. எப்ப திமிரா இருக்கிறோமோ அப்ப பயம் வரும். திமிருக்கு பின்னாடியே பயம் ஒளிஞ்சிருக்கும். நம்ம மட்டும் வார்த்தையை விட்டுருவோம், ஆபீஸ்ல மேலதிகாரி கிட்ட விட்டுடுவோம், மேலதிகாரியா இருந்தா கீழே உள்ளவங்கள்ட்ட வாயை விட்டுருவோம். வார்த்தையில தான் அப்போ ஒரு கோபம் வரும், வன்மம் வரும், அடிச்சு காலி பண்ணலாம்னு தோணும். அப்ப பேசிடுவோம், பேசிட்டு பயப்படுவோம், அச்சோச்சோ போயிடும் போல இருக்கு. ஒரு படத்துல கூட பார்த்தேன், இப்போ நல்லா இருந்தது படம். அது நான் இப்போ படத்துக்கு ரிவ்யூ கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போறாங்க, அதெல்லாம் இல்லை. அது என்னது, இலங்கை தமிழர்களுக்காக நல்லா இருந்தது அந்த படம். இலங்கை தமிழர்களை வச்சு ஒரு படம் போட்டிருந்தாங்க. அவர் சசிகுமார் நடிச்சிருந்தார். ஃபேமிலி டூரா டூரிஸ்டா என்னமோ ஒன்று போட்டிருந்தாங்க. நல்லா இருந்தது படம், போய் பார்த்தேன். அது மாதிரி அந்த படத்தில் ஒரு செய்தி கூட வரும் அதில். இது மாதிரி படங்கள்லாம் போய் பார்க்கலாம், குடும்பத்தோடு போய் பார்க்கலாம். இது மாதிரி நேரத்தில் மனசை திடப்படுத்திக்கிறது, கோபமே இல்லாமல் இருங்க. பயம், பயத்தை எப்போ நமக்கு வரும்னா வன்மம் வரும்போது பயம் வந்துடும். அதில் தான் சொல்ல வந்தேன். அதில் ஒரு போலீஸ் அதிகாரி வந்து ஒருத்தரை போய் அடித்து அவர் செத்து போயிடுவார். இப்போ போலீஸ் அதிகாரிக்கு வேலை போயிடும் மாதிரி வந்துடும். அப்போ அது மாதிரிலாம் ஒரு சூழ்நிலைகள். அப்போ அதே அந்த கோவத்தை குறைச்சிருந்தாருன்னா நான் நினச்சி பார்த்தேன், இந்த போலீஸ் அதிகாரி கோவத்தை குறைச்சிருந்துருக்கலாமே. இது கதை தான். இப்போ நம்ம என்ன பண்றோம் லைஃப்ல, இதுதான் எல்லாரும் செய்யறது. ஒரு கோபம் வரும்போது வார்த்தையை விடுறது, திட்டுறது. நாளைக்கு என்னமோ நமக்கு புது வாழ்க்கை, இப்போ இந்திரலோகத்துல பதவி இருக்குன்னு நினச்சிக்கிட்டு இங்க இருக்கிற வேலையை விட்டுட்டு போறது. அங்க போயிட்டு அப்புறம் அவ்வளவுதான், இந்திரனாவது சந்திரனாவது, நடிச்சாதான்டா உலகம் அப்படிங்கிற அளவுக்கு போயிடும். அதை அப்புறம் தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு பத்து நாள் ஆகும். இது மாதிரி நிறைய மன வருத்தங்களை சந்திக்கிறோம் கடகராசிக்காரர்களே. அதனால இந்த நேரத்துல கோபத்தை ஒதுக்கி வைங்க. அந்த பயம் அப்படிங்கிறது எப்போ வரும்னா, நாம ஏற்படுத்துகிற ஒரு வார்த்தையோட விளையாட்டுல தான் பயமே வருது. அப்போ வார்த்தையை ரொம்ப இனிமையாக்குங்க, பொறுத்து போங்க. இந்த நேரம் ரொம்ப நல்லா இருக்கும். துர்க்கை அதுக்கு தான் வழிபாடு பண்ண சொல்றேன். அம்பாள் சாந்தப்படுத்துவா, சாந்தியாக்குவா, மனசை சாந்தமாக்குறது. பானகம்னு ஒன்று சொல்லுவாங்க. சுவாமிக்கு அப்பப்ப நிவேத்தியம் பண்ணி குடிங்க. நம்மளை சாந்தப்படுத்திப்போம். சுவாமியெல்லாம் சாந்தப்படுத்தி என்ன பண்றது? கோவப்பட்டா என்ன பண்றது? நம்ம ஒண்ணே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வேலை பார்க்குறவங்கெல்லாம், வேலை பார்க்குறவங்க, வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே நீங்கள் க கண்ணை மூடி யாராவது உங்களை திட்டுனாங்கன்னா உங்களுக்கு முன்னாடி யார் யார் உங்கள் கடமை என்னென்ன இருக்குன்னு யோசிச்சு பாருங்களேன். கோவம்லாம் பறந்து போயிடும், சூப்பராகிடும் வாழ்க்கை. நம்ம லைஃப்பில் நம்ம தான் மாற்றிக்கணும், அதை தான் நம்ம செஞ்சுக்கணும். கேது பகவான் அவர் ரெண்டாம் வீட்டுக்கு போறார். உடம்பு ரொம்ப கவனமாக பார்த்துங்க. தேவையில்லாமல் ஃபர்ஸ்ட் கெமிக்கல் ஐட்டத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. இந்த ஃபேஷியல் பண்றது, உடம்புல டேட்டூ போட்டுக்கிறது, இதெல்லாம் வேண்டாம். கடகராசிக்காரர்களே ரொம்ப கவனம். ஏதாவது ஒரு கெமிக்கல் பவுடரை போட்டீங்கன்னா கூட அது ஒரு ஆபத்தை ஏற்படுத்திடும், அலர்ஜி ஏற்படுத்திடும். ஆமா, அது மாதிரி வந்து பொறுமையை இழக்க வேண்டிய நேரம். கேது போய் ரெண்டுல இருக்காரு, ஃபாஸ்ட் பண்ணாதீங்க யாரையுமே. கடைக்கு போனாலும் சரி, கியூல நின்னாலும் சரி, வெயிட் பண்ணுங்க. சுவாமியை பார்க்கறதா இருந்தாலும் வெயிட் பண்ணுங்க. ஃபாஸ்ட் பண்ணி அப்புறம் விரோதத்தை தான் வளர்த்துப்பீங்க. ஆமா, அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த லவ் பண்றவங்கலாம் பார்த்து லவ் பண்ணணும். காதலிக்கிறவங்க, கல்யாண வாழ்க்கையில புதுசா இப்பதான் ஜாயின் பண்ணிக்கிறவங்க, புது கல்யாணம் ஹாப்பியா நீங்க கல்யாண வாழ்க்கையில கொண்டு போகணும்ல, அதுக்கு என்ன பண்ணணும்? பொறுமை ரொம்ப அவசியம். கா கணவன்கிட்ட ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது, மனைவி கிட்ட ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கக்கூடாது. உடனே ஃபோன் எடுக்கல, ஏன் ஃபோன் எடுக்கல, ஏன் ஃபோன் எடுக்கல. இந்த ஒரு படத்துல, மைனா படத்துல கதாநாயகர் வில்லி கேட்பாங்களா, வில்லி கூட கிடையாது, அந்த அம்மா அப்பாவும் அது ஒரு நல்ல கதாபாத்திரம் தான். இந்த போலீஸ் அதிகாரியுடைய மனைவி, எப்போ வருவீங்க எப்போ வருவீங்க அப்படின்னு. அது மாதிரி ரொம்ப ஃபாஸ்டாலாம் இப்போ மூவ்மெண்ட் பண்ண முடியாது. உடனே ஒரு பதில் எதிர்பார்க்காதீங்க. அவங்க நேரம் பார்த்தீங்கன்னா அவங்க செல்லு சுவிட்ச் ஆஃப் ஆகிடும். உடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தலைக்கு மேலே கோபம் ஏறி திருப்பி எப்போ அந்த செல்லு ஆன் ஆகுதோ இல்லையோ உங்கள் பேட்டரி சூடாயிடும். ஆமாம், வாழ்க்கையே வீணா போயிடும். வேண்டாம். இந்த நேரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும். தேவையில்லாமல் நான் இப்போ எல்லாமே அறிவுரை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. இதுக்கெல்லாம் பரிகாரம் தேட வேண்டாம்னு சொல்லிட்டு இருக்கேன். இந்த ஒரு வேலையை செஞ்சாலே போதும். கடகராசிக்கு கேது ரெண்டுல இருக்கும்போது கோபம் வரவே கூடாது. மன சாந்தி வேணும். ராகுவும் நமக்கு கோபத்தை கொடுப்பார், கேதுவும் கோபத்தை கொடுப்பார். அவர் யாரு கொடுக்கறதுக்கு நாம இனிமே இப்படி இருந்தா நல்லாயிடுவோம். அதனால ஒருத்தவங்க போன் எடுக்கலன்னு வருத்தமெல்லாம் படக்கூடாது. நம்ம தேவையில்லாம சொந்த பந்தங்கள்கிட்ட வந்து பேச்சுவார்த்தைகளை கம்மி பண்ணிக்கிங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை இனிமேல் செயல்படுங்க.
இந்த காலகட்டம் இந்த ராகு கேது பெயர்ச்சியில பிடிச்சதை செலவு பண்ணுங்க, செய்தியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்க, உங்களுக்கு ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, நமக்கு என்ன தேவையோ அதில் என்ஜாய் பண்ணுங்க, அவ்வளவுதான். மற்ற உலகத்தை திருத்துறதுனாலையும் மற்றவங்களை மாத்துறதுனாலையும் நாம என்ன நிம்மதியை காண போறோம்? ஒரு நிம்மதியும் காண முடியாது. அதனால இதை பஞ்சிங்க, நல்ல ஞானம் கிடைக்கும், நல்ல அனுபவம், ஞானம், நல்ல விஷயங்கள் கை கொடுப்பார். சுவாமி அனுகிரகம் உண்டு. பிள்ளையாரை நிறைய கும்பிடுங்க, துர்கா பரமேஸ்வரி வழிபாடு பண்ணுங்க, சிறப்பா இருப்பீங்க கடகராசிக்காரர்கள். ராகு கேதுவால் பயப்பட வேண்டாம். நமக்குள் ஒரு மனக்கட்டுப்பாடை கொண்டு வாங்க, மகத்தான வெற்றியை பெறுவீர்கள். ராகு கேது பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், நம்புங்க. இந்த ராகு பகவானுக்காக எல்லோரும் செய்யக்கூடிய பரிகாரம், மனசுல துஷ்டமான எண்ணங்களை யாரும் விதைச்சிக்க வேண்டாம், துஷ்டமான தெய்வங்களை வழிபாடு பண்ண வேண்டாம், மனசுல துஷ்டமான விஷயங்களை நீக்கிடுங்கோ, அது ரொம்ப நல்லது. இது ஃபர்ஸ்ட். ராகுக்கு ரொம்ப பிரீத்தமானது உளுந்து. அதனால உளுந்து வடை, உளுந்துல வடை செய்து நீங்க ராகுக்கு நைவேத்தியம் பண்ணுங்க. இல்லைன்னா உளுந்து சாதம் நைவேத்தியம் பண்ணுங்க. உங்க ஊர்ல இருக்கிற சிவாலயத்துக்கு போங்க. ராகு கேது பரிகாரமே இதுதான். நவகிரகத்துல இருக்கிற ராகுக்கு ஞாயிற்றுக்கிழமையில நீங்க தீபம் போட்டு, நல்லெண்ணெய் தீபம் போட்டு ராகு பகவானுக்கு உளுந்து சாதம் இல்லைன்னா உளுந்து வடை நிவேத்தியம் பண்ணுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். வாய்ப்பு கிடைச்சா ராகு கேதுக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க. கேது பகவான் அதே ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்துல பல வண்ண கலர் அதுல ஒரு வஸ்திரம் வாங்கி, ராகுக்கு நீல கலர் வாங்கணும், கேதுக்கு பல வண்ண கலர் வஸ்திரம் வாங்கி கேதுக்கு வழிபாடு பண்ணுங்க. கேதுக்கு நீங்க வந்து வழிபாடு பண்ணும்போது நிச்சயமாக கேது பகவான் அனுகிரகத்தை கொடுப்பார். இன்னும் சொல்ல போனா தயிர் சாதம் நிவேத்தியம் பண்ணுங்க, கேது பகவான் மிக அற்புதங்களை நமக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே மாதிரி விநாயகரை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. ராகு கேதுக்கு கண்ட்ரோல் பண்ணணும்னா ரெண்டு சுவாமி தான், ஒன்னு விநாயகர், ஒன்னு துர்க்கை. பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தி பிள்ளையாருக்கு டெய்லி ஒரு நெய் விளக்கு ஏத்துங்கோ. துர்க்கைய ராகு காலத்துல வழிபாடு பண்ணுங்க, குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப வருத்தமா இருக்கு, என்ன பண்றதுன்னு தெரியல, எனக்கு ராகு கேதுவால ஏதோ வந்துருமோ, அதெல்லாம் ஒன்னும் பயப்படாதீங்க. துர்கா பரமேஸ்வரிட்ட போயிட்டு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. ஆக ராகு கேது உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பார். இதான் பரிகாரம்.
வேற பரிகாரம்லாம் வேண்டாம். உள்ளூர் சிவாலயத்துல முதல்ல ராகு கேது வழிபாடு. எப்ப முடியுதோ திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், காளகஸ்தி, திருப்பாம்புரம், பேரையூர், புதுக்கோட்டை கிட்ட இருக்கு, இது மாதிரி இடங்களுக்கு சென்று வாங்க. திருக்கலாச்சேரின்னு மயிலாடுதுறை மாவட்டத்துல இருக்கு. அந்த திருக்கலாச்சேரியில நாகநாத சுவாமி இருக்கார். வழிபாடு பண்ணுங்க, நன்னா இருப்பேன். ராகு கேது கெடுக்க மாட்டார், நிறைய கொடுப்பார், நல்லது நடக்கும்.